Hi hello friends, welcome to any time offer channel. So இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே உங்களுக்கு சூப்பர் ட்ரெண்டிங் ஒரு ஆல்ரெடி நம்ம வந்து நிறைய சேல் பண்ணியிருக்க சாரீ தான். ரொம்பவே அழகான premium quality. இது வந்து பியோர் காஞ்சி சில்க் தான். நம்ம ஒரு 7000 8000 எடுப்போம் இல்லையா, ஒரு 10,000 சாரீ கூட சொல்லலாம். அந்த மாதிரி வந்து காஞ்சி சாரீ, காஞ்சி பார்டர் சாரீஸ் உங்களுக்கு ப்ரைஸ் பாயிண்டில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 4450 ஃப்ரீ ஷிப்பிங். ரொம்பவே அழகான சாரீ இது, பியோர் காஞ்சி சில்க்கு. பொட்டிக்லலாம் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து ரொம்பவே அதிகமாக சொல்லுவாங்க. 10,000க்கு மேலே சொல்கிற சாரீஸ் தான். வீவிங் மிஸ்டேக் சாரீஸ், ஏதாவது சாரீஸில் வீவிங் மிஸ்டேக் இருக்கும். ஸோ அந்த காஸ்ட்டு இருக்க சாரீஸ் தான் உங்களுக்கு 1450 ரூபா மட்டும்தான், ஃப்ரீ ஷிப்பிங். குவாலிட்டி வந்து லாஸ்ட் டைம் வந்ததை விட சூப்பராகவே இருக்குது. ஏன்னா நம்ம லாஸ்ட் டைம் எடுத்த சாரீஸ் வந்து 1450 ஃப்ரீ ஷிப்பிங் போட்டிருந்தோம். அதை விட வந்து 100 ருபீஸ், 100 இல்லை 150 ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்து தான் நம்ம இது எடுத்திருக்கோம். ஆனால் சேம் ப்ரைஸிங் தான் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். சேம் ப்ரைஸிங், அதே ப்ரைஸ் பாயிண்ட் தான், எதுவும் ரேட் ஏற்றலை, அதே ப்ரைஸிங்கில் கொடுத்துருக்கோம். ரொம்பவே குவாலிட்டி வந்து ப்ரீமியம் ரேஞ்சு, ரொம்பவே அழகாக இருக்கும். கண்டிப்பாக ப்ரைடலுக்கே வியர் பண்ணலாம். 100% ப்ரைடலுக்கு வியர் பண்ணால் ஒரு 50,000 சாரீ வியர் பண்ணுற லுக் இருக்கும்ல, கண்டிப்பாக அந்த மாதிரி சாரீ தான் இந்த மெட்டீரியல் ஃபேப்ரிக்கு. ஏன்னா வந்து ரொம்ப தின் கிடையாது, ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இதுக்கு இந்த ப்ளவுஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒர்க் வச்சு கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதுக்கான ப்ளவுஸும் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். I think ரன்னிங்கில் மெஷர்மெண்ட் இருந்தாலும் நீங்கள் எடுத்து கட் பண்ணிக்கோங்க. செப்பரேட் ப்ளவுஸுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு ரா சில்க் மெட்டீரியல் மாதிரி நீங்கள் இது வந்து ஒர்க் வச்சு கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகான சாரீ. பல்லு டிசைன் பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு சொல்லிட்டு, சூப்பரான டிசைன். ஸோ ஒன்ஸ் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக இது எல்லாரோட ஃபேவரட் ஆகும். அந்த அளவுக்கு குவாலிட்டி வந்து சூப்பரான குவாலிட்டி. வெயிட் வந்து லைட், ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்காது. ப்ரீமியம் சாரீ இப்போ நம்ம வியர் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு வெயிட் இருக்கும் கண்டிப்பாக. ரொம்பவே அழகான சாரீ, நல்ல ஒரு மைல் ப்ளூ கலர். ஜஸ்ட் உங்களுக்கு 1450 ஒன்லி. வீவிங் மிஸ்டேக் ஏதாவது சாரீஸில் இருக்கும். சூப்பரான கலெக்ஷன், டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 1450. இது வந்து ஒரு மைல் ப்ளூ, சூப்பரான ஒரு blue shade with golden zari கொடுத்துருக்காங்க. பேக்கிங் வைஸ் உங்களுக்கு நீட்டாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம அழகழகான சாரீஸ் எல்லாமே, எல்லாமே வந்து காஸ்ட்லி சாரீஸ் தான் இதில்.
ஸோ இங்கே பாருங்கள், ஒரு 10,000 ரூபா சாரீ வந்து என்ன ஒர்த்தில் இருக்குமோ, என்ன வந்து ஒரு ஃபேப்ரிக்கில் இருக்குமோ அதே ஃபேப்ரிக் அதே சாரீ தான். ஸோ 10,000 ரூபா சாரீ வந்து என்ன ஃபேப்ரிக்கில் இருக்குமோன்றது இல்லை, அதே சாரீ தான் உங்களுக்கு இந்த மாதிரி வீவிங். இங்கே பாருங்க, வீவிங் மிஸ்டேக்னால் இந்த த்ரெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் லைனு இது வந்து பல்லு டிசைனில் வருது. இந்த மாதிரி வீவிங் மிஸ்டேக்ஸ் ஏதாவது சாரீஸில் இருக்கும், உங்களுக்கு விசிபிளாகவே தெரியாது. அழகான ஒரு colour, super and white with pink combination. Quality premium, பக்கா ப்ரீமியம். இதெல்லாம் வந்து நீங்கள் நார்மல் வந்து இப்போது ஆர்எம்கேவியில் அந்த மாதிரி எடுத்திங்கன்னா ஒரு 10,000 ரூபா சாரீ எப்படி இருக்கும், அதே சாரீ தான் உங்களுக்கு இந்த மாதிரி வீவிங் மிஸ்டேக்கில் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்திருக்கு. எக்ஸாம்பிள் தான் உங்களுக்கு நான் அந்த மாதிரி சொல்கிறேன். கண்டிப்பாக ஒர்த்து வந்து 10,000 இருக்கும். சூப்பரான white with pink combination, 1450 only. Last time நிறைய பேர் எடுத்து இப்போ வரையும் என்கொயரி பண்ணிட்டுருக்கீங்க. ஃபேப்ரிக் அதை விட உங்களுக்கு திக்காகவே இருக்குது, சூப்பராக இருக்குது. ஏன்னா லாஸ்ட் டைம் நிறைய பேர் ரிசீவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்லியிருந்தீங்க. அழகான டிசைன், ப்ளவுஸ் வந்து சூப்பர் ஃபுல் கிராண்ட் ஒர்க்காக இருக்க மாதிரி இந்த ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 1450 ருபீஸ் மட்டும்தான். எல்லாமே சூப்பரான கலர் சாய்ஸஸ், அழகான டிசைன், பர்ஃபெக்டாக இருக்கும். ப்ளீட்ஸ் எடுத்திங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ப்ரைடலுக்கு வியர் பண்ணால் ப்ரைஸே வந்து வேறு மாதிரி தெரியும். கலர் வந்து நல்ல ஒரு க்ரீன், பீகாக் க்ரீனில் இது ஒரு மாதிரி super colour and grand pallu design. இது வந்து ப்ளவுஸ் பீஸ், சூப்பரான டிசைன். இது வந்து பேக் சைட் வியூ, வீவிங் பாருங்கள், ஃபுல்லாக finishing. Saree full colour and border உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். Premium quality. So confirm இந்த சாரீலாம் நீங்கள் பொட்டிக்கில் எடுத்தால் 10,000 வரும்.
அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே கொடுத்துருக்கோம். டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பர் சாரியே உங்களுக்கு இதெல்லாம் வெயிட் சார்ஜே அதிகம் தான். பட் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே தான் கொடுத்துருக்கோம். எல்லாமே சூப்பர் கலர். எது செலக்ட் பண்ணுறதுன்னு கன்ஃபியூஸ் ஆகிற கலர்ஸ் தான். பொறுமையாக தான் காட்டியிருக்கோம் வீடியோ. ஏன்னா லைவ்லெல்லாம் போட்டால் டக்கு டக்குன்னு புக் ஆகிடும். ஸோ இதை முடிச்சுட்டு தான் உங்களுக்கு லைவில் போடுற மாதிரி. அழகான கலர் ப்ளவுஸ் பீஸ் இது. கலர் வந்து ஸோ பேக்கிங் வைஸ் இது நீட்டாக வந்துடும் உங்களுக்கு. கலர் பாருங்கள், அட்டகாசமான கலர் இது, ரேர் கலர். ஒரு இது என்ன ஷேடு அப்படின்னா ஒரு க்ரீன் மாதிரி ஷேட் தான். ஆக்சுவலாக க்ரீன்லேயே வந்து ஒரு ஆஷ் மிக்ஸ்டு மாதிரி. எக்ஸாக்ட் கலர் எனக்கு சொல்ல தெரியல. பட் ஃபேப்ரிக் அண்டு பார்டர் பாருங்கள். கன்ஃபார்மாக இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்கள் 100% பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா சாரீஸ் எல்லாமே ரொம்ப நாளைக்கு லைஃப் வரும். இப்போ பட்டு சாரீலாம் மெயின்டைன் பண்ணுறீங்களா, அந்த மாதிரி இந்த சாரீலாம் மெயின்டைன் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பட்டு சாரியில் நிறைய வெரைட்டி நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஃபேப்ரிக் சூப்பராக இருக்குது. அடுத்தது full heavy work, full heavy design. So என்னோடய ரிசப்ஷன் சாரீ இந்த மாதிரி தான் இருக்கும். அது 22,000 I think. Same design, border வந்து சேம் கலரே வந்திருக்கும் என்னோடதில். சேம் ஃபேப்ரிக், அதே ஃபேப்ரிக் தான். ஃபேப்ரிக்கில் வந்து சேஞ்சஸே கிடையாது. அழகான ஒரு க்ரீன் கலர். இதில் நீங்கள் ப்ளைன் கொடுத்துருக்கிறதுனால ஒர்க் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் நீங்கள் போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ப்ரைடலுக்கே நீங்கள் எடுக்கலாம் தாராளமாக இந்த சாரீ. வெறும் 1450 ருபீஸ்க்கு அவ்வளோ ஒரு ஒர்த்தபிள் சாரீஸ். வருங்க பல்லு டிசைன், பர்ஃபெக்ட் ப்ளீட்ஸ். நீங்கள் நார்மலாக கடையில் கொடுத்து கூட ப்ளீட்ஸ் எடுத்து நீங்கள் பர்ஃபெக்டாக வச்சுக்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக இந்த டைம் வந்து செலெக்ஷனே வந்து நம்ம செலக்ட் பண்ணி தான் கொண்டு வந்தோம் இந்த சாரீஸ் எல்லாமே. அடுத்தது பீகாக் லவ்வர்ஸ். பீகாக் லவ்வர்ஸ் இங்கே பாருங்க, இந்த ஃபேப்ரிக் அண்ட் டிசைன் தெரியுதுங்களா? ஸோ நார்மலாக நம்ம ஒரு காஞ்சிபுரமில் போயிட்டு ஒரு 10,000 ரூபாய் சாரீ எடுக்கிறோம் அப்படின்னா என்ன அளவுக்கு வந்து ஒர்த்தோ அதே சாரீ தான், அதே சாரீஸ் தான்.
இது வந்து pallu design and blouse. So blouse வந்து இந்த ப்ளவுஸ் ரெட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு சிலது இந்த மாதிரி காட்டிருப்போம். கலர் வந்து இந்த கலர் தான். முந்தி டிசைன் இது. சூப்பரான ஒரு மைல் ப்ளூ, அழகான ஒரு blue shade. Don't miss it. ரொம்பவே அழகான ஃபேப்ரிக். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டிங்களா? டக்குன்னு லைவில் போடுற மாதிரி ஸ்லோவாக போட்டுட்ருக்கேன் போல இருக்குது. பட் ஆனால் ஒரு காஸ்ட் வந்து 1450ன்றதுனால கொஞ்சம் ஸ்லோவாகவே நான் காட்டுறேன். ஏன்னா ஒரு ஒரு சாரீ நீங்கள் பார்த்து ஃபேப்ரிக் அந்த டிசைன் பார்க்கணும் இல்லையா? எல்லாமே பார்த்து பார்த்து நீங்கள் எடுக்கிறது மாதிரி தான். அழகான சாரீ, சான்ஸ்லெஸ்ஸான கலர். இது வந்து 1 மந்த் முன்னாடி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணது, இப்போ தான் வந்து ரிசீவ் ஆச்சு. ஸோ அது எல்லாமே ரேரான கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸ் பீஸ் இது தனியாகவே கொடுத்துருக்காங்க ப்ளவுஸு. மெஷர்மெண்ட்டும் நீங்கள் எடுத்து பாருங்கள். ஒரு சிலது வந்து சப்போஸ் செப்பரேட் ப்ளவுஸும் ஒரு சிலதில் கொடுத்துருக்கலாம். மீட்டர்ஸ் எல்லாம் பெருசாகவே இருந்துச்சு ஒரு சில சாரீஸு. கலர் பல்லு டிசைன் இது ரொம்பவே அழகான pallu design, grand grand pallu design. Colour வந்து ஒரு சாண்டில் கலர் எக்ஸாக்ட். ஸோ இப்படி தான் வரும் saree. Super and beautiful sarees, don't miss it. அடுத்தது ஒரு பியூட்டிஃபுல் கலர். மேக்ஸிமம் நம்ம பட்டு சாரீ வந்து எடுக்கிற கலர்ஸ் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். நம்ம நார்மலாக வந்து பட்டுனா இந்த கலர்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்குன்ற கலர்ஸ் நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறது. கிராண்ட் பல்லு டிசைன். நீங்கள் வந்து ஹை பட்ஜெட்லேயே போக வேண்டாம். முக்கியமான ரிசப்ஷனுக்கு கூட கல்யாண பொண்ணுக்கே வியர் பண்ணலாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் இது. ரொம்ப அழகாக இருக்குது சாரீஸ் எல்லாம். ஸோ இதுதான் கலர் காம்பினேஷன். கீழே வந்து வீவிங் மிஸ்டேக் வருது, உங்களுக்கு தெரியாது. விசிபிளாகவே எந்த சாரியுமே விசிபிளாக தெரியாது. ஏதாவது சாரீஸில் தான் வீவிங் மிஸ்டேக் கொடுத்துருக்காங்க. இது வந்து பிங்க்கு சூப்பர் கலர். இதுவுமே அழகான கலர். டிசைன் பாருங்கள், கலர் பாருங்கள்.
Grand pallu design and blouse வந்து ப்ளைன் ப்ளவுஸ் தான். I think ஒரு ரா சில்க் மெட்டீரியல் சூப்பராக இருக்குது. அழகான ஒரு க்ரீன் ஷேடு இது பார்டர். அடுத்தது ஒரு சூப்பர் பிங்க்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுது அப்படின்னு தெரியல, பட் நீங்கள் வந்து டச் அண்ட் ஃபீல் தான். இது வந்து நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது ரொம்பவே ஹாப்பியாகிடுவீங்க. அந்த அளவுக்கு ஃபேப்ரிக் செம்ம ஹெவியாக இருக்குது. ஹெவினா வெயிட் ஹெவியாக இருக்காது, ரொம்ப வெயிட் வந்து ஹெவியாக இருக்காது. குவாலிட்டி வந்து குவாலிட்டி ப்ரைஸிங் ஏற ஏற உங்களுக்கு அதோட தரம் இருக்கு இல்லையா, ரொம்ப லைட் வெயிட்டு உங்களுக்கு ஃபோல்டிங்லாம் ரொம்ப லைட் வெயிட்டில் ஃப்ளீட்ஸில் சரியாக வராது. பட் இந்த சாரீலாம் நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்திங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். அதுவும் ஓவர் வெயிட்டாலாம் இருக்காது. பட் தறி அந்த உங்களுக்கு அந்த வீவிங் இருக்குது இல்லையா, அது அதோட ஃபேப்ரிக். ஸோ ஒரு 10,000 ரூபாய் சாரீக்கான வீவிங் கண்டிப்பாக இதில் இருக்குது. இது வந்து முந்தி டிசைன், பிங்க் ஷேட். ஸோ எத்தனை சாரீ முடியுதோ டக்கு டக்குன்னு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் ஸ்டாக் நிறையா வரலை, லிமிட்டட் ஸ்டாக் தான் வந்திருக்கு. அதனால் வந்து கிடைக்கிற வரையும் இந்த சாரீலாம் நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதுலேயே பேர்ட் டிசைன் போட்ட மாதிரி டிஃப்ரெண்ட்டான லுக் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட் லுக் வேணும் அப்படின்னா இதை ட்ரை பண்ணலாம். ஃபுல் பல்லு டிசைன் அண்ட் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு அழகான இதுதான் ப்ளவுஸு. சூப்பர் கலர், நல்ல ஒரு magenta colour. So border வந்து உங்களுக்கு எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்கள், சூப்பரான பார்டர். ஸோ வீவிங் பாருங்கள். ஸோ இது வந்து வீவிங். லைவில் போட்டால் டக்கு டக்குன்னு புக்கிங் ஆகிடும். ஸோ வீடியோ ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இப்போ கொடுத்துருக்கோம். ஏன்னா நிறைய பேர் வந்து வீடியோ லைவே போட்டுட்ருக்கீங்க, பழைய கஸ்டமர் பார்க்கலன்னு சொன்னீங்க. அதனால் நம்ம லைவ் வந்து நான் லைவில் புக்கிங் போட தெரியாதுன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ ஃபஸ்ட்டு இப்போ இந்த வீடியோக்காக நம்ம வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம்.
சூப்பர் கலர். எக்ஸாக்ட் பார்த்திங்கன்னா ஒரு நாவல் பழம் டார்க்கான ஒரு ஷேடு, ஒரு ஒயின் ஷேட் கூட சொல்லலாம். ஒரு ப்ரௌன் மாதிரி இருக்கா இது? ப்ரௌன் இல்லை, ஒரு டார்க் இதே கலர் தான், ஒரு டார்க் ஷேடுங்க இந்த சாரீ. Must try. நீங்கள் வந்து கம்மி பட்ஜெட்டில் இப்போ அந்த கோரா மஸ்லின் சாரீலாம் வருது, அதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ 2000 ரூபாய்க்கு தான் சேல் பண்ணிகிட்ருக்காங்க பெரிய பெரிய சேனலே. அது எல்லாமே வந்து. அடுத்தது சூப்பர் கலர். நிறைய பேர் கேட்ட கலர்ஸ் தான். இந்த டைம் ஒரு 4-5 டிசைன் கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரீ கலர் வந்து லாஸ்ட் டைம் ஒரே ஒரு பீஸ் வந்துச்சு, என்கொயரி அதுக்கு நிறைய வந்துச்சு. அதனால் இதுலேயே ஒரு 4-5 பீசஸ், 4-5 கலர் காம்பினேஷன் கொண்டு வந்திருக்கோம். டிசைன் வந்து உங்களுக்கு ஒரு சாண்டில் கலர் மாதிரி, same bridal, super bridal wear பண்ணக்கூடிய கலர் தான். பார்டர் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக கொடுத்துருக்காங்க. டபுள் சைடட் ஈக்குவல் பார்டர் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அழகான சாரி. அடுத்தது செலக்ட் பண்ணுறதுக்கு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். பட் டைம் எடுக்காமல் டக்கு டக்குன்னு செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ப்ளவுஸு ஸ்லீவுக்கு வர ஒரு டிசைன் இது, தெரியுதுங்களா? அழகான ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு ப்ளவுஸ் பீஸ் கொடுத்துருக்காங்க. அண்டு ஹெவியான ஒரு பல்லு டிசைன். பார்டர் வந்து இருக்கிறதுலே ஒரு டிஃப்ரெண்ட்டான பார்டர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? எப்போவுமே சேம் கான்ட்ராஸ்ட் கொடுப்பாங்க. இதில் இந்த க்ரீனு ரெட்டு சாரீ கலருமே இதில் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே அழகான சாரீஸ். இந்த சாரீ பாருங்கள், சூப்பர் கலர். இதெல்லாம் don't miss it. சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து உள்பக்கம், சாரி இது வந்து வெயிட். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பிளைன் ப்ளவுஸ் I think கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ப்ளவுஸ் தான்.
இதை வந்து ஃபுல்லாகவே நம்ம பிரித்து காட்டலாம். ஸோ இதுதான் வந்து வெளி பக்கம். ரொம்ப எவ்வளோ ஒரு கிராண்டாக இருக்குது பாருங்கள். ப்ரைடல் வியர் பண்ணுற சாரீ இது. கேப் இல்லாமல் ஃபுல்லாகவே ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த சாரீ. நீங்கள் pink colour blouse, readymade blouse கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ப்ளவுஸுமே இதில் கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஹெவி டிசைன். அடுத்த கலர். ஸோ இந்த டைம் வந்து இந்த கலர் வந்து ஸோ நம்ம கேட்டு கேட்டு கொண்டு வந்திருக்கோம் இந்த சாரீலாம். டச் அண்ட் ஃபீல் தான். ப்ளவுஸ் பீஸ் வந்து உங்களுக்கு மேட்ச் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க. கிராண்ட், ஹெவி கிராண்டான ஒரு பல்லு டிசைன், அழகான கலர். ஸோ பார்டர் பாருங்கள். ஸோ அகெயின் நான் உங்களுக்கு குவாலிட்டி காட்டுறேன். ஃபினிஷிங், பேக் சைடு வீவிங்குமே எவ்வளோ ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்தது சூப்பர் அண்ட் பியூட்டிஃபுல் கலர். இது வந்து ஒரு ஆரஞ்ச் அண்ட் பிங்க், நல்ல கலர். ஸோ வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, but super and beautiful colour. செம்ம அழகான ஒரு கலர் இது. ஒரு பிங்க் ஷேடு, பிங்க் கலர் தான். ஒரு light orange, two tone shade சொல்லுவாங்க இல்லையா, ரெண்டு ஷேடு வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஷேட் தான். அழகான கலர், அழகான காம்பினேஷன். அடுத்தது சூப்பரான ஒரு பீகாக். பீகாக் லவர்ஸ் கண்டிப்பாக மஸ்ட் ட்ரை. ப்ளவுஸ் பீஸ் வந்து ப்ளைன் கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலர் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒர்க் வச்சு கண்டிப்பாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதில் grand design and saree full view காட்டுறேன். கண்டிப்பாக இது எடுத்தவங்க கண்டிப்பாக ரிவ்யூஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஏன்னா நான் போட்ட சாரிலே இது வந்து எனக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது.
கலர் பாருங்கள், சூப்பரான கலர். யார் கட்டினாலுமே ரொம்ப டார்க்காக இருக்கவங்க கூட இந்த மாதிரி க்ரீன் கட்டினா ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மாதிரி க்ரீன். ஸோ நான் ரொம்ப டார்க்காக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சேம் க்ரீன்லேயே உங்களுக்கு பார்டர் வந்து ஒரு நீட் அண்ட் டீசென்ட். ஆனால் பல்லு டிசைன் ஹெவி.